பெங்களூரில் நேற்று நடைபெற்ற rajya sabha உறுப்பினர் தேர்தலில் congress கட்சி சார்பில் வெற்றி பெற்று rajya sabha உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட நசீர் hussain ஐ வாழ்த்தி சிலர் pakistan zindhabad என்று கோஷமிட்ட வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ayodhi யில் குழந்தை ramar சிலை கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பாரத பிரதமர் narendra modi அவர்கள் பிரதிஷ்டை செய்து கோவில் திறக்கப்பட்டது. திறக்கப்பட்ட ஒரே மாதத்தில் அறுபது லட்சம் பக்தர்கள் இக்கோவிலில் தரிசனம் செய்து உள்ளார்கள். கோவிலுக்கு காணிக்கையாக பத்து கிலோ தங்கம், இருபத்தைந்து கிலோ வெள்ளி நகைகள் மற்றும் காசோலைகள் என்று மொத்தம் ரூபாய் இருபத்தைந்து கோடி வந்துள்ளது என கோயில் அறக்கட்டளை தெரிவித்துள்ளது. இடைநிலை ஆசிரியர்கள் கோரிக்கைகளை பரிசீலிப்பதாகவும் கல்வியாண்டு முடியும் தருவாயில் மாணவர்கள் நலனை கருதியும் சமவேலைக்கு சம ஊதியம் கேட்டு வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்கள் உடனடியாக வேலைக்கு திரும்ப வேண்டும் என்று அமைச்சர் anbil மகேஷ் ஆசிரியர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகத்தில் அறுபத்தைந்து சதவீத மக்கள் விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். தேர்தலுக்கு முன் திமுக விவசாயிகளுக்கு அளித்த எந்த ஒரு வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை. உலகுக்கே சோறு போடும் விவசாயிகள் கஷ்டங்களை அனுபவித்து வருகிறார்கள். சட்டசபையில் விவசாயிகள் பிரச்சனைகளை பேசினாலும் திமுக அரசு கண்டுகொள்வதில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் சேலத்தில் பேசியுள்ளார். பாரத பிரதமர் narendra modi நேற்று பல்லடத்தில் நடைபெற்ற எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை நிறைவு விழாவில் கலந்து கொள்ள வந்தபொழுது தொண்டர்கள் மலர் தூவி வரவேற்றனர். அப்பொழுது தவறுதலாக ஒரு தொண்டரின் செல்போனும் மலர்களுடன் பிரதமர் வந்த வாகனத்தில் விழுந்ததை கவனித்த பிரதமர் சுதாரித்துக் கொண்டு தனது பாதுகாப்பு அதிகாரிகளிடம் அதை உரியவரிடம் சேர்க்கச் சொல்லி கூறியுள்ளார். பசுமை ஹைட்ரஜன் வாயுவை அதிக அளவில் உற்பத்தி செய்யும் வகையில் தூத்துக்குடி வ உ சி துறைமுகம் மேம்படுத்தப்படும். ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் அமையப்பட உள்ள இந்த மையம் நாட்டில் முதல் பசுமை மையமாக திகழும். இதற்கான ஒப்பந்தத்தை என் டி பி சி நிறுவனத்துடன் மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது என மத்திய அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டங்கள் அனைத்தும் மறைக்கப்படுவதாக பிரதமர் narendra modi பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு தள்ளுபடி. மூன்று மாதத்தில் விசாரணை முடிக்க உத்தரவு. குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அடிக்கல் நாட்டிய கையோடு விண்ணில் பாய்ந்த ரோகிணி. கர்நாடக மாநிலத்தில் குடிநீர் தட்டுப்பாடு தற்போதே தலை தூக்கியிருப்பதால் பொதுமக்கள் கலக்கத்தில் ஆழ்ந்துள்ளனர். ககன்யான் திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு செல்ல தேர்வு செய்யப்பட்ட நான்கு விண்வெளி வீரர்களை பிரதமர் மோடி அறிமுகம் செய்து வைத்தார்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், முக்கிய முடிவுகள் எடுக்கலாம், வெற்றி உண்டாகும். ரிஷபம், உங்கள் லட்சியத்தை அடையும் வாய்ப்பு ஏற்படும். மிதுனம், உங்கள் தைரியம் உறுதி குறைந்து காணப்படும். கடகம், முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் இல்லை. சிம்மம், யாருக்காகவும் எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டாம். கன்னி, வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும் வாய்ப்பு. துலாம், செலவுகளை கட்டுப்படுத்தாவிட்டால் கடன் தொல்லை ஏற்படும். விருச்சிகம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுஷு, பணவரவு அதிகரித்து சேமிக்கும் எண்ணம் ஏற்படும்.
மகரம், உடல் ஆரோக்கியம் பற்றிய கவலை நீங்கும், மகிழ்ச்சி உண்டாகும். கும்பம், எந்த ஒரு நிலையிலும் கோபத்தை கட்டுப்படுத்தவும். மீனம், தேவையற்ற வாக்குவாதம் உங்கள் மதிப்பை குறைக்கலாம்.